ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி அறுபத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் பரமைஸ்வர்ய காரணாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அழியாது செல்வம் தழைத்தோங்க காரணமாயிருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் பரம ஐஸ்வர்ய காரணமாக இருக்கார், பெரும் செல்வத்துக்கு காரணமாக இருக்கார். நம்ம பெரும் செல்வம் அப்படின்றது, செல்வம்னா லக்ஷ்மி கடாட்சம், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்கிறோம். அதனால தான் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சொல்கிறது, அஷ்டலக்ஷ்மி, பதினாறு லக்ஷ்மிகள், பதினாறு செல்வங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி அந்த ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் அந்த ஐஸ்வர்யங்கள் நிலையாக இருக்கவும் அந்த ஐஸ்வர்யத்துக்கும் மேலான ஐஸ்வர்யம் எது அப்படின்னா இறை அருள், ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், அந்த ஞானத்தின் மூலமாக நாம் அடையக்கூடிய எல்லா செல்வத்தையும் தழைத்தோங்க செய்யக்கூடியவர் குமார பரமேஸ்வரர். இறை வழிபாடே நமக்கு அதை தான் கொடுக்கும். எந்த நிலை வந்தாலும் அதை சமாளிக்கிற சமயோஜித புத்தி, சக்தி, ஞானம் இதெல்லாம் இறை வழிபாட்டின் மூலமாக ஒவ்வொரு ஜீவனும் அடைய முடியும். அதை இந்த கலியுகத்திலையும் அடியார்கள் எல்லாம் நமக்காக நடத்தி காமிச்சிருக்கா. அப்படி இறைவன் ஐஸ்வர்ய வடிவமாக இருக்கார். என்னெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கோ அந்த செல்வத்துக்கெல்லாம் செல்வமாக இருக்கார். அதனால்தான் செல்வமே சிவபெருமானே அப்படின்னா அடியார்கள்னா வர்ணிச்சிருக்கா. அப்படி முருகப்பெருமான சுயமான தங்கமே தங்கம் சுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள்லாம் பாடியிருக்கார். அப்படி இறைவனை அழியாத செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த மிடின்ற அந்த ஏழ்மை வந்ததுன்னா பல துன்பங்கள் இந்த ஜென்மாவுக்கு ஏற்படும். இதை அந்த சுவாமி மலை திருப்புகழ் அழகாக சொல்லுவார். தருணமிதையா மிகித்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதி நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா அப்படின்னு கேட்பார். அப்போ எல்லா விதமான சகல செல்வ யோகமிக்க பெரு வாழ்வை கொடுப்பவன் குமார பரமேஸ்வரன். இறை வழிபாடு நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்றத அழகாக வர்ணிப்பா. ரூபம் சம்பத்து தீர்க்கமாயுசு குணம் வித்யா விவேகம் தனம் ஞானம் சௌரிய உதார மங்களகரம் பிரௌடாங்கனா சங்கமம் அன்னம் வஸ்திர சுகந்த பூஷணதரம் சாயாதி கீர்த்தி பிரதம் திவ்யாந்தோலன வாகனாதி சபலம் போகம் சிவார்ச்சாபலம்னு இறை வழிபாடு பண்ணால் நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் தானாக கிடைக்கும். இறைவன் அந்த ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் மேலான ஐஸ்வர்யங்களை கொடுத்து நாம் அடையக்கூடிய செல்வங்களையெல்லாம் அழியாது தழைத்தோங்குவதற்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரர். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பரமைஸ்வர்ய காரணாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.